திமுகவோட ஊழலை பத்தி எத்தனை வாட்டியா பேசியிருக்கீங்க அப்படின்னு கொத்தடிமை பத்திரிகையாளர்களுக்கு annamalai அவர்கள் வகுப்பு எடுத்திருக்காரு.
நீங்க லைஃப்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை பத்தி பிரேக் பண்ணிருக்கீங்களா ஸ்டோரியா? இது
தமிழக அரசியல்ல இருக்க போறனா இல்ல தேசிய அரசியலுக்கு போறனா போன்ற
2026 உனக்கு கொட்டத்தில் அடக்கி ஓட ஒண்ணுன்னு
பல்வேறு தகவல்களை ஆணித்தரமா annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு பெரும்பாலானோருக்கு இன்னும் குழப்பம் இருந்துட்டு இருக்கு. annamalai அவர்கள் கோயம்புத்தூர் வெற்றிக்கு அப்புறம் அவர் டெல்லி அரசியலுக்கு போவாரா இல்ல தமிழகத்துல அரசியல் பண்ணுவாரான்னு பல பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. இன்னும் ஒரு சில பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள்லாம் சொல்ற விஷயம்னா, annamalai அவர்கள் கோயம்புத்தூர்ல போட்டிட்டு இருக்கவே தேவையில்லை, அவர் ஜெயிச்சிட்டாருன்னா டெல்லியில மினிஸ்டர் ஆயிட்டாருன்னா தமிழக அரசியலை யார் கவனிக்கிறது, அவரை மாதிரி இங்க இருக்கிற பத்திரிகையாளர்களை சிறப்பா ஹேண்டில் பண்றது யாரு, இங்க இருக்கிற திராவிட கட்சிகளை கேள்வி கேட்கறது யாரு அப்படி போன்ற பல்வேறு கேள்விகள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மத்தியிலையும் இன்னும் annamalai அவர்களை ஃபாலோ பண்ற இளைஞர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலும் இருந்துட்டு இருக்கு. இந்த கேள்விக்கு annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா அக்ரஸிவா எதுக்காக இங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கோம், யாரை வீழ்த்த போறோம், என்னுடைய அரசியல் எப்படி இருக்க போகுது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவா ஆன்சர் பண்ணிருக்காரு.
வந்தேன்னா மத்திய அமைச்சராக வந்தேன்னா நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டில் இருக்கணும்னே 2026 உனக்கு கொட்டத்தில் அடக்கி ஓட ஒண்ணுன்னு அதுக்காகத்தான் வந்திருக்கேனே, இதுக்காகலாம் வரலன்னு. இதில் மாற்றி ஆகணும். 2026 நீங்கள் மாத்துனீங்கன்னா நம்ம தலைமுறையை அழிச்சிடும். ரோலெக்ஸ்ன்னு பேர் வைக்கிறான் பாருங்க, என்ன கொழுப்பு பாருங்க.
2026ல தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு annamalai அவர்கள் சொல்ல, அடுத்த பத்திரிகையாளர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. நீங்க வந்து முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்க annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா அவருடைய வாழ்க்கைய முன்னுதாரணமாக வச்சு ஒரு பதில சொல்றாரு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்றோம்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க annamalai அவர்களுக்கு மேல ஒரு பவர் மேல அவருக்கு ஒரு ஆசை, அவர் வந்து ஒரு எப்போ ஒரு பவர்ல இருக்கணும்னு ஆசைப்படுறாரு போன்ற பல்வேறு அவதூறுகளை இங்க இருக்கிற திமுக காரங்களாம் பரப்பி விடுவாங்க. என்ன பொறுத்த அளவுக்கு annamalai அவர்கள் அங்க IPS இருந்தா பெரிய போலீஸ் ரேஞ்சில பெரிய அளவுல போயிருக்கக்கூடிய சான்ஸ் இருந்துச்சு. அந்த அளவுக்கு கேப்பபிள் உள்ள ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்தாரு, ரொம்ப நேர்மையான ஒரு ஆபீசரா இருந்தாரு. இது அவருடைய போலீஸ் லைஃப்ல. இன்கேஸ் அவர் வந்து பிஜேபிக்கு வந்துட்டாரு, அரசியல்ல உடனடியாக அவர் வந்து எம்பி ஆகணும் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்சிருந்தா கடந்த நாடாளுமன்ற தேர்தலே அவர் வந்து கர்நாடகால போலீஸ் வேலை ரிசைன் பண்ணிட்டு அங்கேயே தேர்தலை நின்று இருக்கலாம். ஏன்னா அங்க அவ்வளவு ஒரு வரவேற்பு. மக்கள் இன்னும் என்ன சொல்றாங்க, அவரை தமிழ்நாட்டுல இருந்து இப்ப கூட நீங்க அனுப்பினீங்கன்னா நாங்க எம்பியா தேர்ந்தெடுத்துருவோம், நாங்க அவரை சிஎம் ஆக்குவோம்னு அங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு செல்வாக்கு உள்ள ஒரு நபர் தான் annamalai அவர்கள். அதனால அவருக்கு பவர் மேல எந்த விதமான ஒரு ஆசையுமே கிடையாது. திமுக பரப்புற இந்த மாதிரி கொத்தடிமை செய்தியாளர்கள் பரப்புற அவதூறு தான் இது. இது annamalai அவர்கள் ரொம்ப சூப்பரான பதிலா சொல்லியிருக்காரு.
நினைச்சிருக்கீங்களா?
என்னன்னு
முதல்வர் ஆசை
அண்ணே, நீ ஒன்று புரிஞ்சுக்கணும். என்னோட நடை உடை பாவனை பார்க்குறீங்க. எங்கேயாச்சும் எனக்கு பவர் மேலே ஆசை இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? பவர் மேலே ஆசை இருக்கிற யாராச்சும் இப்படி பேசுவானா? அப்படியே பேலன்ஸ் பண்ணி நைஸா மாண்புமிகு. ஏன்னா தெரியும் நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. இந்த கட்சி மேலே அட்டாக் பண்ணா ஐயோ நாளைக்கு கூட்டணிக்கு வருவாங்க, இந்த கட்சி மேலே அட்டாக் பண்ணா இவன் கூட்டணிக்கு வருவான், இந்த தலைவர் நாளைக்கு செட்டிங் போட்டுக்கலாம் நாம ஜெயிக்கிறதுக்கு, இந்த தலைவர் இப்படி செட்டிங் போட்டுக்கலாம். நான் ஸ்ட்ரெயிட்டாக அடிக்கிறேன். அப்படி இருந்தால் நான் பவரில் உட்காருங்கிற ஆசை இருக்கிறவர் பேசுவானா? எந்த எதிர்மறையும் எதிர்கொள்வதற்கு தயாராக யாரையும் விட்டு வைக்கலையானா? பொலிட்டிக்ஸ்ல எனக்கு நண்பர்கள் கிடையாதுங்க, நான் தெளிவா இருக்கேன். தப்பு யார் செஞ்சாலும் கால் அவுட் பண்ணணும். ஏன்னா பாலிடிக்ஸ்ல நண்பர்கள் அதிகமாக வச்சுட்டீங்கன்னா உண்மையை பேச முடியாது. பேலன்ஸ் பண்ணி பண்ணி அரசியல் பண்ணி நானும் போய் 10 வருஷம் கழிச்சு முட்டு சந்தில் நிற்கணும்.
அடுத்த கேள்விதாங்க முறையான கேள்வி. ஏன் முறையான கேள்வின்னு சொல்றேன்னா, இப்ப திமுக பட்டி தொட்டி எங்கும் பிரச்சாரம் பண்ற ஒரு விஷயம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டாங்கன்னா இனிமே தேர்தலே இருக்காது, சர்வாதிகார நாடா மாறப்போது, ஒரே உணவு தான் தேசம் முழுவதும் அப்படி இப்படின்னு கண்ணாபின்னான்னு பிரச்சாரம் பண்றாங்க. இதுல அந்த கார்த்திக் சிதம்பரம் போன்றவர்கள் எல்லாம் போய் என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் அடுத்த வாட்டி மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா உங்க ஊர்ல கோழி வெட்ட முடியாது, ஆடு வெட்ட முடியாது, நகம் வெட்ட முடியாதுன்னு கூட பிரச்சாரம் பண்ணுவாங்க போல இருக்கு. அந்த அளவு கேவலமான ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு வராங்க. இதை ஒரு செய்தியாளர் annamalai அவர்கள்ட்ட கேள்வியா கேட்க annamalai அவர்கள் ரொம்ப நக்கலா கிண்டலா யதார்த்தத்தை பேசியிருக்காரு.
இனிமேல் தேர்தலே இருக்கான்னு சொல்லி எதிர்கட்சிகள் இப்ப ஒரு கருத்து வச்சிருக்காங்க.
சரி, இப்ப பாஜக ஆட்சியில தான் இருக்கும், தேர்தல் நடக்குதா இல்லையா?
24க்கு பிறகு
அப்ப 19 ஆட்சிக்கு வந்த தேர்தல் நடந்ததா இல்லையா?
இல்லைன்னா அவங்களோட இது
14 ஆட்சிக்கு வந்த தேர்தல் நடந்ததா இல்லையா? ஆனா 24 ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, 29க்கு பிறகு தேர்தல் நடக்காது, 29 ஜெயிச்சா 33க்கு பிறகு தேர்தல் நடக்காது.
இல்லைன்னா அந்த ஒரே நாடு
யார் என்ன சொன்னது? அந்த அறிவாளி நான் கேட்கணும், யாருன்னு அது?
எதிர்கட்சிகள் ஓவராலா வைக்கிறாங்கண்ணா.
அண்ணே
இந்த 2024ங்கிறத வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்றாங்க.
ஆமாண்ணா,
2024க்கு அப்புறம் பிஜேபியோட ஆக்ஷன்ஸே எல்லாமே டோட்டலா மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு.
ஏங்கன்னா
இந்தியா பேரை மாத்திடுவாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கிடுவாங்க, இந்து நாடா அறிவிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கத்தான் போறோம். ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கத்தான் போறோம், எந்த டவுட் யாருக்கு வேண்டாங்கண்ணா. ஒரே நாடு ஒரே தேர்தல் வரத்தான் போகிறது. ஏன்னா ராம்நாத் கோவிந்த் அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அதனால யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். ஏன்னா கலைஞர் கருணாநிதி அவரே விருப்பப்பட்டார். ஏன்னா கலைஞர் ஐயா மேலே இருந்து மோடி ஐயா ஆசீர்வாதம் பண்ணுவார். 1970 கலைஞர் ஐயா விருப்பப்பட்டது ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று நாங்கள் செய்து காட்டுகின்றோம். என்ன தவறுங்கண்ணா?
என்ன தவறுங்கண்ணா? நதிநீர் இணைக்கிறோம், என்ன தவறு? மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறோம். அதனால இதே தான் 2014 என்ன சொன்னாங்க? மோடி வந்தாருன்னா இந்தியா கலவரக்காடா மாறும். 2019 என்ன சொன்னாங்க? மோடி வந்தாருன்னா இப்படி ஆயிரும். 2024 அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் அதிகமாகி கொண்டு தானே இருக்கின்றோம். எங்களுடைய எம்பிக்கள் குறையிறாங்களான்னா?
இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல annamalai அவர்கள் இன்னொரு விஷயத்தை ரொம்ப தெளிவா எடுத்து வச்சிருக்காரு. அதாவது நம்ம இப்ப வந்து எந்த வெப்சைட்டுக்கு போனாலும் எந்த யூடியூப் சேனல்ல திறந்தாலும் இந்தியாவை காக்க அழைக்கிறார் ஸ்டாலின் அப்படின்னு ஸ்டாலினின் குரல் அப்படின்லாம் விளம்பரம் வந்துகிட்டே இருக்கும். இந்த விளம்பரத்துக்கு எவன் பணம் கொடுக்குறான், எந்த கம்பெனிட்ட இருந்து பணம் வருது அப்படிங்கிறத annamalai அவர்கள் ரொம்ப சிறப்பா விளக்கி சொல்லியிருக்காரு.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய social media ad, Dravida Munnetra Kazhagam social மீடியால ஆடு மட்டுமே, சோசியல் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட். இதை திறந்தீங்கன்னா ஸ்டாலின் தான் வர்றாரு, இந்தியாவை காப்பாற்றலாம்னு வருது இல்லைன்னு. அதுக்கு வந்து 7,39,93,750 ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. எந்த கம்பெனியில செலவு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா Populous Empowerment Network Private Limited. இந்த கம்பெனி ஓனர் யாருன்னு பார்த்தா சபரீஷன், 99% ஷேர். இந்த மாதிரி குரோனி கேபிட்டல்ஸ்ல இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவாங்க. மருமக மகன் நடத்தக்கூடிய கம்பெனியே திரும்ப திரும்ப கொள்ளையடிக்கிற பணத்தை இதே மாதிரி கொண்டு வந்து பண்றது மோடி கேரண்டி கொடுப்பார்.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, annamalai அவர்கள் ஒரு கொத்தடிமை பத்திரிகையாளரை பக்கத்துல உட்கார வச்சுட்டு அந்த பத்திரிகையாளர்களுக்கு மக்களுக்கு புரியுற மாதிரி கிளாஸ் எடுத்தாரு. இதுவரைக்கும் எந்த பத்திரிகையாவது திமுக மேல உள்ள குற்றச்சாட்டுகளை பற்றி பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா எங்கேயுமே இருக்காது. திமுக என்னென்ன பச்சைய வெளிப்படையா தெரியுது. திமுக என்னென்ன பண்ணிருக்காங்க, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன சொன்னாங்க, இப்ப என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க போன்ற விஷயங்கள் இப்ப களத்துல எதிரொலிச்சிட்டு இருக்கு. மக்கள் காரி துப்பி திமுகவை அனுப்பிடுறாங்க. ஆனா இதெல்லாம் எந்த சேனல்லையும் வருவதில்லை. அந்த தவறுகளை பற்றி இவங்க பேசுறதே கிடையாது. ஏன் இவங்க பேச மாட்டேங்கிறாங்க? அப்படி பேசுனா அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத திரைமறைவுல நடக்கிற விஷயத்த annamalai அவர்கள் இன்னைக்கு சாமானிய மக்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லியிருக்காரு.
குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க மக்கள்.
ஆனா பிரசன்னுக்கு நான் கேட்கிறேன், நீங்க லைஃப்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை பத்தி பிரேக் பண்ணிருக்கீங்களா ஸ்டோரியா? இதுவரைக்கும் ஒரு துரும்பு அடிச்சிருக்கீங்களா? கார்பரேஷன் நடந்த ஒரு ஊழலை ஒரு பிரஸ் ஜேர்னலிஸ்ட் நீங்க இண்டிவிஜுவலா பண்ணிருக்கீங்களா? அது எவ்வளவு கஷ்டம் நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பிரஸ் தான், உங்களுக்கு மரியாதை கொடுத்து கேட்கறேன். அண்ணா, நான் 20 வருஷம் பிரஸ்ல இருந்திருக்கேன். கார்பரேஷன்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை நான் பிரேக் பண்ணிருக்கேன். நீங்க சொல்லுங்க தம்பி, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ஆனா கோவையில நடந்த எத்தனையோ பிரச்சனைகள் நாங்க செய்திகளா பதிவு பண்ணிருக்கோம்னா, கடந்த
நீங்க சொல்லுங்க, எத்தனை நீங்க எத்தனை பிரேக் பண்ணிருக்கீங்க? டாக்குமெண்டோட எத்தனை பிரேக் பண்ணிருக்கீங்க? கார்பரேஷன்ல இன்னைக்கு சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஊழல் போயிட்டு இருக்கு. பிரைவேட் கான்ட்ராக்டர் நான் ரிலீஸ் பண்ற அந்த டாக்குமெண்ட்டை எத்தனையோ உள்ள கோயம்புத்தூர் கார்பரேஷனை திறந்து பாத்தீங்கன்னா ஃபினாயில் வாங்கினதுல இருந்து 2018ல இருந்து பேப்பர் எடுங்க, லட்சக்கணக்கான ஊழல் டாக்குமெண்ட் உள்ள இருக்கு. ஒன்னு எடுத்து நீங்க பண்ணலாமே. இன்னைக்கு பிரஸுக்கு என்னன்னா கேள்வி ஈஸியா போச்சோ, annamalai ஊழல் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணுவார், நம்ம பிரைம் டைம்ல டிஸ்கஷன் பண்ணலாம். நான் உங்கள்கிட்ட திரும்ப கேட்கறேன்னா நீங்க ஏன் அதை செய்ய மாட்டீங்க?
இல்லைன்னா நாங்க அதை பதிவு பண்ணிட்டு தானே இருக்கோம்.
எல்லாமே வேட்டி சட்டை ஊழல் நானே பண்ணணும், பிஜிஆர் நானே பண்ணணும், நீங்க பண்ணலாம்.
ஆனா தேர்தல் வரும்போது ஒரு போட்டின்னு வரப்போது ஒரு நீங்க ரெண்டு கட்சி தான் போட்டின்னு சொல்றீங்க.
போட்டி விடுங்க. ஆனா ஊழலுக்கும் தேர்தல் போட்டிக்கும் சம்பந்தம் இல்லை. ஊழலை வெளியிடுவது என்னுடைய உங்களுடைய ஜனநாயக கடமை, அது பிரஸினுடைய தார்மீக உரிமை. அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாடு பிரஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே நான் சொல்றேன், உங்க மேல மரியாதையோட சொல்றேன், யாராவது தைரியமா போய் ஊழல் குற்றச்சாட்டை பிரேக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே டாடா ஸ்கேல் உங்க சேனல் இருக்காது. தமிழ்நாடு அரசு கேபிள் விஷன் உங்க சேனல் இருக்காது. சேலஞ்ச் பண்ணட்டுமா? நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். உங்க எடிட்டர் வந்து என்கிட்ட சொல்லுங்க, ஆனா இல்லனே நாங்க தைரியமா தமிழ் 33 மாசம் ஆச்சு, ஏதாச்சும் ஒரு சேனல் தமிழ்நாட்டுல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை ஒரு திமுக அமைச்சர் மீது வச்சிருக்கீங்களா? இருக்காதுண்ணே. எனக்கு தெரியுண்ணே, எனக்கு தெரியும் என்ன நடக்கும். உடனே டிஐபிஆர்ல இருந்து ஃபோன் பண்ணுவாங்க, என்ன பாஸ் அவ்வளோ அவ்வளோ லொல்லாயிருச்சா உங்களுக்கு, முதல்வரை பத்தி போடுறீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வார்னிங் என்னன்னா, அந்த அரசு கேபிள் விஷன்ல கடைசியில போய் உங்க சேனல் உட்காரும். இது வார்னிங் நம்பர் 1. வார்னிங் நம்பர் 2, உங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் அதெல்லாம் கேட்காம போயா, நான் இங்க வந்தது வந்து ஜேர்னலிஸ்டா கடமையை செய்ய வந்திருக்கேன், உன்னையெல்லாம் கண்டுக்க மாட்டேன், நீங்க பிரேக் பண்ணி ஒருவேளை உங்க எடிட்டரும் இலகன மனசுல இருந்து போட்டு விட்டாருன்னா வார்னிங் நம்பர் 2 அரசு கேபிள் விஷன்ல இருந்து அது போயிடும். நான் பிரஸ் பேர் சொல்லி, இங்க இருக்கக்கூடிய 3 பிரஸ் பேரை சொல்லி உங்க சேனல் ஆர்டர் எப்படி மாத்திருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா? பெரிய பிரஸ் இங்க 3 இருக்கீங்க. உங்க சேனலுடைய சீக்வன்சியல் ஆர்டர், அதாவது அரசு கேபிள் விஷன் போட்ட உடனே நியூஸ் சேனல்ல நீங்க முதல்ல வரக்கூடாது, உங்களை கடைசியில வச்சாங்க, வார்னிங் கொடுத்தாங்க. எதுக்கு? எனக்கும் பேச தெரியுமில்லண்ணே, அது உங்க பிரஸ்ஸினுடைய மரியாதைக்காக அதை பேசாம இருக்கேன். ஏன்னா மக்கள் மனசு விட்டுருவாங்க. இன்னைக்கு நான் டேட்டாவோட எந்த பிரஸ் எப்ப போட்டீங்க, அந்த 3 பிரஸ்ஸை எதுக்காக அரசு கேபிள் விஷன்ல டிஐபிஆர் தூக்கி லாஸ்ட் போட்டாங்கன்னா மக்கள் பிரஸ்ஸை மதிக்க மாட்டாங்க. அது ஒரு காரணத்துக்காக நான் பேசாம இருக்கேன். 33 மாசமா இதுதானே பிரஸ் மேல இருக்கக்கூடிய அடக்குமுறை. நான் கேட்கிறேன், is press free in Tamil Nadu? தமிழ்நாட்டுல ஊடகம் என்பது சுதந்திரமா இருக்கா? சத்தியமா இல்லை. எங்க சுதந்திரமா இருக்கு? ஏதாச்சும் சுதந்திரமா நீங்க பேச முடியுமா? எத்தனை ஓனரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, எத்தனை பேர்த்த மிரட்டுறாங்க, உங்க ஓனருடைய பிசினஸ்ல எத்தனை இடத்துல கை வைக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு பிரஸ் நிம்மதியாக தமிழ்நாட்டில் நீங்க போட முடியுமா? முதலமைச்சர் அப்படியே லைவ் வரும்போது அப்படியே லைவ் ஃபீட் காட்டணும். மோடிஜி வந்தாருன்னா 7 மினிட்ஸ் மேல ஏன் காட்டுற, ரிப்போர்ட் கொடுக்கணும். எத்தனை குடி அநியாயம் பண்றாங்க. ஆனா உங்க மேல நான் குற்றச்சாட்டு சொல்லணே, அந்த சூழல்ல நான் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்காகத்தான் நான் சொல்றேன். நான் உங்க மேல எந்த குற்றச்சாட்டு சொல்ல, உங்களால செய்ய முடியாதுன்னு எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருந்தாலும் நீங்க பண்ண முடியாது, வச்சு செஞ்சிருவாங்க. இவனு ரொம்ப மோசமான ஆளுங்க திமுக, வச்சு செஞ்சிருவாங்க. தண்ணி லாரி, ஆள் இல்லாத லாரி, இதெல்லாம் 1970-80 பார்த்ததுதான். நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க, நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க, ஹெல்மெட்டை போட்டு டூ வீலர்ல பாவமா போவீங்க. அப்படியெல்லாம் நீங்க எதுக்க முடியாது தமிழ்நாட்டுல. அதுல நான் போராடிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் சந்தோஷப்படுங்களேன். அதுல போராடிட்டு இருக்காரு அந்த annamalai. ஏன்னா பிரஸ் இந்த வேலையை செய்ய முடியாது. நீங்க செஞ்சீங்கன்னா நான் என்ன செய்யறேன்? டாக்குமெண்ட்டும் அண்ணா ஒரு ஒரு முறை ஊழல் குற்றச்சாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு இல்ல, நான் டாக்குமெண்ட்டை ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் கொடுப்பேன். அவங்க அண்ணா ரிஸ்க்குன்னு இதை நான் எப்படினே போடுவேன். அண்ணா வேட்டி சட்டை ஊழல பாருங்க, கிளியரா இருக்கு, குடோன் வீடியோ பாருங்க, போடுங்க. அண்ணா வேணா போடலண்ணே, மன்னிச்சுக்கண்ணே. அப்புறம் நான் போடுறேன். ஏன்னா என்னை விட பிரஸ் சொன்னா மரியாதை அதிகம் நினைக்கிற ஆள் நான். நான் சொன்னா கூட annamalai அரசியல்வாதி, பிஜேபி தலைவர், அதனால சொல்றாங்க, 4 பேர் சொல்லுவாங்க. அதனால ஒரு ஒரு முறையும் எனக்கு வந்ததை நான் ஃபர்ஸ்ட் பிரஸுக்கு தான் கொடுப்பேன். கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, டாக்குமெண்ட் இருக்குண்ணே, போடுங்கண்ணே.
அண்ணா, இன்னைக்கு உண்மையாலுமே இந்தியாவில் ஹைதராபாத்தில் இப்ப 4 போலீஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு? கேசிஆர் அவங்க இருந்தபோது left right centre phone tapping. இப்ப தமிழ்நாட்டில் இது பண்றாங்க. எல்லாம் போவாங்க. 2024க்கு அப்புறம் நீங்க பாருங்க, எத்தனை ஆஃபீஸர், எத்தனை இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போறாங்கன்னு மட்டும் பாருங்க. பிரஸ் போனை டேப் பண்றாங்க. Extensive surveillance, extensive. Annamalai இருக்கான்னா annamalai ஃபேமிலி மெம்பர், annamalai அக்கா, annamalai மனைவி, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ். ஹைதராபாத்ல வந்து எவ்வளவு பண்ணாங்க டேப்பிங்? 2,50,000 செல்போன் டேப் பண்ணாங்க. ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னாச்சு? ஐஜி இன்ட்டு அமெரிக்கால ஒளிஞ்சிருக்காரு. ஐஜி இன்ட்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் யார் இருந்தாரோ சிட்டிங் இன் யூஎஸ். கீழே இருந்த எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. தமிழ்நாடு வரத்தான் போகுது. எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? கோயம்புத்தூர் ஒரு சர்வேலன்ஸ் யூனிட்டை போட்டு அப்படியே அந்த annamalaiயை கண்காணிச்சு, annamalai கூட போறவங்களாம் கண்காணிச்சு, அப்படியே அந்த ஐஜி இன்ட்டுக்கு தகவல் கொடுத்து, அவங்க அப்படியே டிஆர்பி ராஜாக்கு தகவல் கொடுத்து, ஜெயிலிருந்து செந்தில் பாலாஜி கூப்பிட்டு மானிட்டர் பண்ணா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை மாத்திடுவாங்களா அவங்க? அண்ணே, ஒரு ஒரு ஆஃபீஸரும் பதில் சொல்லணும். காக்கி யாரு போட்டிருக்கீங்க, யாரெல்லாம் இன்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ, இது நிரந்தரமா இந்த ஆட்சி இருக்க போறது. We will come back with all records. ஹைதராபாத்ல 2,50,000 ரெக்கார்டு இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்கை எரிச்சாங்க. அப்படி இருந்து மாட்டலையா? அதனால இது பிரஸோட சேஃப்டிக்கு நான் சொல்றேன். உங்களையும் கண்காணிக்கிறாங்க, உங்களையும் வச்சு செய்யணும்னு வைக்கிறாங்க. ஏன்னா it's a draconian, bloody draconian government. இவங்களுக்கு எதிராக யாரு பேசினாலும் கூட ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் நடத்துறாங்க. பொய் நியூஸை கிரியேட் பண்ணு, அதை மக்கள் மனசுல ஃபீட் பண்ணு, ஒரு நெகட்டிவ் பெர்செப்ஷனை உருவாக்கு, இதுதான் அவங்க பண்றாங்க. நீ கேட்ட கேள்விக்கு நான் இன்னும் ஆழமா போயிட்டு இருக்கேன். அதனால இந்த ஊர்ல திமுகக்கு எதிராக அரசியல் செய்யறதெல்லாம் சாதாரண வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், தைரியமா செஞ்சுட்டு இருக்கேன். நீ கைவேறா பார்க்கலான்னு செஞ்சுட்டு இருக்கேன். காரணம் இவனுக்கு அந்த மாதிரி மோசமான ஆளுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய the most notorious rowdies and criminals தான் டிஎம்கே கோரா இருக்காங்க.
இப்படி annamalai அவர்களுடைய அதிரடி தொடரும். நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.